நல்லா கவனிங்க, பாவத்தை சித்தரிக்க இந்த வியாதியை பயன்படுத்துறாங்க. இன்னைக்கு இந்த வியாதியை பற்றி அவ்வளோ பெரிய பயம் கிடையாது. இன்னைக்கு வந்து பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு பாருங்க. வியாதிக்கு மருந்தே வந்துருச்சு, சுகமே ஆயிடலாம். இங்கே வெள்ளூர் பக்கத்தில் கரிகிரின்னு ஒரு இடம் இருக்குது. நான் ஊழியத்தை ஆரம்பித்த காலத்தில் 35-36 வருஷத்துக்கு முன்னாடி என்னங்க கூப்பிடுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் ஒரு அருமையான ஹாஸ்பிட்டல், மிஷினரிஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ண ஹாஸ்பிட்டலு. குஷ்டரோகத்தில் அவதிப்படுகிறவர்களுக்குனே ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல் அது. நல்ல பெரிய கேம்பஸ், அழகான வசதி படைத்த ஒரு இடம். அங்கே போய் 2-3 நாள் தங்கி இருந்து அங்கேயே நான் ஊழியம் செஞ்சிருக்கேன். டாக்டர்கள், நர்ஸுகள், பேஷண்ட் எல்லாரும் அங்கே ஒரு சாப்பிள் இருக்கு, அவங்க வருவாங்க. நான் பிரசங்கம் பண்ணியிருக்கேன் 2-3 நாள். இப்படி பல முறை அங்கே போயிருக்கிறேன். அருமையான வேலை அவங்க பண்ணுறாங்க பாருங்கள். எனக்கு அவங்கள பற்றி ஒன்றும் தெரியாது. அங்கே போன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது. அவங்க சொன்னாங்க, இந்த வியாதி உள்ளவர்கள் வர்றதுக்கு வெக்கப்பட்டுட்டு வீட்டிலேயே இருந்துருவாங்க, வந்து ட்ரீட்மெண்ட் கூட எடுத்துக்க மாட்டாங்க. அதனால போக போக வியாதி ரொம்ப முத்தி ரொம்ப மோசமாயிடுது. இதை கண்டுபிடிச்சி என்ன பண்ணாங்க, பெரிய ரிசர்ச் எல்லாம் பண்ணி ஐடென்டிஃபை பண்ணாங்க. தமிழ்நாட்டில் எந்தெந்த ஏரியாவில் குஷ்டரோகம் பெருகி இருக்குதுன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஏரியாவெல்லாம் மார்க் பண்ணி அந்த அந்த ஏரியாவுக்கு ஒரு மொபைல் யூனிட், ஒரு வேனில் ஒர்க்கர்ஸ், சோஷியல் ஒர்க்கர்ஸு, நர்ஸு, மருத்துவம் பார்க்குறவங்க, மாத்திரை மருந்து எல்லாம் ஒரு நய பைசா செலவு இல்லாமல் அவங்கள தேடி வீடு தேடி போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. ஒரு ஒருத்தருக்கும் வீடு தேடி போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வந்தாங்க. அவங்க வர வேண்டியதே இல்லை, ஒரு நய பைசா செலவழிக்க வேண்டியதில்லை. வீடு தேடி மருந்து மாத்திரை வந்துடும், வீடு தேடி வந்து பார்ப்பாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. இப்படி பண்ணி பயங்கரமாக செலவழித்து ரிசர்ச் எல்லாம் பண்ணி ஊர் ஊராக போய் மிஷினரி ஹாஸ்பிட்டல்னா அதை உண்மையாகவே பாராட்டணும் பாருங்க. அவ்வளோ அர்ப்பணித்து செஞ்சாங்க. அது ஊர் ஊராக போய் அதை பண்ணி அப்போ என்கிட்ட சொன்னாங்க, இன்னும் சில வருஷங்களில் குஷ்டரோகிகள் இருக்க மாட்டாங்க, இந்த ஆஸ்பத்திரி தேவைப்படாதுங்க, அந்த மாதிரி ஆகிடும், அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் பிளான் பண்ணியிருந்தாங்க. இது 35 வருஷத்துக்கு முன்னால். நான் கேட்டேன், இந்த ஆஸ்பத்திரி என்ன பண்ண போறீங்க இப்போ இவ்வளோ அழகாக இருக்கே கேம்பஸ் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, இது வந்து ஜென்ரல் ஆஸ்பத்திரி ஆகிடும், அதை ஆக்கிறதுக்கு திட்டமிட்டுருக்குறோம் அதுக்கப்புறம் அப்படின்னாங்க. உங்களுக்கு தெரியுமா, இன்னைக்கு அது ஜென்ரல் ஆஸ்பத்திரியாக இருக்குது. இன்னைக்கு ஒரு குஷ்டரோகி பார்க்கணுன்னா தேடி பார்க்கணும் நீங்கள் எங்கே இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. எங்கேயோ அங்கேயும் இங்கேயும் ஒன்றா இருப்பாங்களே ஒழிய கூட்டம் கூட்டமாக இருந்த காலமெல்லாம் போயிடுச்சு பாருங்க. என்னை தேடி பார்த்து போய் பிடிச்சி அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவர்களை சுகமாக்கியிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக வேலை செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கி இதெல்லாம் பார்த்து நம்ம பயந்து ஓடுறது இல்லை, எல்லாம் பண்ணுறது இல்லை. அவர்களுக்கு எந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, நோயை குணமாக்குறது மட்டும் இல்லை, அந்த கையெல்லாம் செதஞ்சு போய் மடங்கி போய் அப்படிலாம் இருந்த கைகளை நேராக்கி ரீகன்ஸ்ட்ரக்டிவ் சர்ஜரி, பல்லு போனால் பல்லு கட்டிட்டு வர்றோம் இல்லையா, அது மாதிரி கை போயிருந்தா அந்த கையெல்லாம் சரியாக்கி மறுபடியும் பார்க்கறதுக்கு நல்ல கை மாதிரி ஆக்கி அப்போ அவன் வேலைக்கு போகலாம், சமுதாயத்தில் நட.